وأشهد أن لا إله إلا الله أمر.
அப்படி இல்லை, எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ரொம்ப நாள் கழித்து ஒரு அழகான vlogல சந்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவுமே ஈத் vlog பற்றி சொல்லவே தேவையில்லை, ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ எனக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இந்த பெருநாளை கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பெருநாளைக்கு முதல் நாள், அதாவது அரஃபா நோம்புலேருந்து தான் ஷூட் பண்ணியிருந்தேன். எப்போவுமே பெருநாளைக்கு முதல் நாள் வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாரும் எவ்வளோ பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்லி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அவசியமே இல்லை. ஏன்னா வீடு க்ளீன் பண்ணுறதுல இருந்து பலகாரம் செய்யும் வரைக்கும், அடுத்த நாள் பெருநாள் அன்னைக்கு தேவையான, அதாவது காலை சாப்பாடு பகல் சாப்பாடுக்கெல்லாம் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் செய்வோம் இல்லையா? ஸோ அந்தளவுக்கு ரொம்ப பிஸியான ஒரு நாளாகவே தான் இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா அரஃபா நோன்பு அன்னைக்கு அசர் தொழுதுட்டு பெருநாளைக்குரிய காலை சாப்பாட்டுக்கான இடியப்பத்துக்கு தேவையான கோழிக்கறி, பருப்பு கறி இதெல்லாம் ஏர்லியாகவே செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. என்னன்னா இந்த முறை எப்படி சரி ஹஜ்ஜி பெருநாளைக்கு ரெண்டு கையிலையும் மெஹந்தி போடணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஏர்லியாகவே என் வேலைகள் எல்லாமே செஞ்சுருந்தேன். ஸோ வெள்ளை சாப்பாட்டுக்குரிய ப்ரிப்பரேஷன் எல்லாமே முடிஞ்சு குலாப் ஜாமுனும் செய்யலாம் அப்படின்னு அதுக்குரிய சிரப்புமே செஞ்சு வச்சுருந்தேன். ஸோ இது எல்லாமே செஞ்சதுக்கு அப்புறமா நல்லபடியாக நோம்பையும் திறந்துட்டு எல்லாருக்கும் துவாவையும் செஞ்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டின்னரையும் ஏர்லியாகவே முடிச்சிட்டேன். ஏன்னா மெஹந்தி போடுறதுல அந்தளவுக்கு ஆர்வமாக இருந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த முறை, அதாவது கல்யாணம் பண்ணி 7 வருஷத்துக்கு அப்புறமா இதுதான் முதல் தடவையாக ரெண்டு கையிலையுமே மெஹந்தி போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு பிள்ளையெல்லாம் கிடைச்சிரும் இல்லையா? அதுக்கப்புறம் மெஹந்தி பற்றின ஆர்வமாக இருக்கட்டும், ஆசையாக இருக்கட்டும், அது அப்படியே டவுன் ஆகிரும். ஏன்னா மெஹந்தி போடுற அந்த நேரத்துக்கு வீட்டில் இருக்கிற வேலைகளை, அப்படி இல்லாட்டி பிள்ளைகளோட வேலைகளை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்ம எல்லாருமே இருப்போம். ஸோ இந்த முறை ஹஜ்ஜி பெருநாளைக்கு பார்த்தீங்கன்னா நான் ரீசெண்டாக ஒரு மெஹந்தி கோன் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் செஞ்சிருந்த கோன்ஸில் தான் நான் மெஹந்தியே போட்டிருந்தேன். பெரிய அளவில் எனக்கு மெஹந்தி டிசைன் எல்லாம் போடவே தெரியாது. ஸோ தெரிஞ்சிருந்த கொஞ்சம் கொஞ்சம் டிசைன்ஸ் எல்லாமே பார்த்து தான் இதை போட்டிருந்தேன். ஸோ இந்த டிசைன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.
ஸோ அடுத்த நாள் பெருநாள் தொழுகிறதுக்காக வேண்டி 5:30க்கு எல்லாமே மஸ்ஜிதுக்கு போயிருந்தோம். ஏன்னா இங்கே சம்மர் சீசன் அப்படிங்கிறதுனால ஏர்லியாகவே தொழுவிச்சிருவாங்க. ஈவன் நாங்கள் 5:30க்கு போயிருந்தாலுமே மஸ்ஜித் ஃபுல்லாகவே க்ரௌடாகி தான் இருந்தது.
الله أمرنا بطاعته ومن اتبع سبيله وسار على هديه إلى يوم الدين. أما بعد، فأوصيكم.
பொதுவாக நம்ம ஊர்களில் மஸ்ஜிதுக்கு பெருநாள் தொழுறதுக்காக போகும்போது அன்றைய நாளோட பெருநாள் வைபே மஸ்ஜிதில் இருந்து தான் நம்ம எல்லாருக்குமே ஆரம்பிக்கும் இல்லையா? ஏன்னா பார்க்குற முகங்கள் எல்லாமே தெரிஞ்ச முகங்களாக இருக்கும். நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் வந்திருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே விஷ் பண்ணி அதே மாதிரி சலாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது மனசு நிறைஞ்சிருக்கும். ஏன்னா அந்த பெருநாள் வந்து அப்போதான் நமக்கு ஃபுல்ஃபில் ஆகுற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும். அண்ட் பெருநாள் வைப் கூட நமக்கு அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
Mubarak, Eid Mubarak. Eid Mubarak.
கத்தி சொல்லுங்க.
Eid Mubarak, Eid Mubarak. Eid Mubarak. Eid Mubarak, Eid Mubarak.
அப்படி இல்லை, எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
பொதுவாக பெருநாள் அன்னைக்கு புதிய ட்ரெஸ் போட்டு கை நிறைய மெஹந்தியோட நம்மளை நாமளே கண்ணாடியில் பார்க்கும்போது ஒரு தனி விதமான அழகோட மனசு நிறைய சந்தோஷத்தோட அந்த நாள் நிறைஞ்சிருக்கும். ஏன்னா அந்த பெருநாளைக்குரிய ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். அண்ட் முக்கியமாக இது மாதிரி பள்ளிக்கு போயிட்டு வந்ததும் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறதுக்கும் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுறதுக்கும் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிப்போம் இல்லையா? ஸோ இந்த முறை சம்மர் சீசன் அப்படிங்கிறதுனால ஏர்லியாகவே நாங்கள் 6:30 ஆகும்போதே வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ பிள்ளைகள் எல்லாரையுமே ரெடி பண்ணி ஃபோட்டோஸ் எல்லாமே ஃபேமிலி குரூப்ஸில் அனுப்பியிருந்தேன். ஸோ காலை சாப்பாடு நல்லபடியாக முடிஞ்சதுக்கு அப்புறமா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெஹந்தி போடுற அப்படிங்கிற ஒரு படலம் இருந்ததுனால எனக்கு குலாப் ஜாமுன் அதுக்கு முதல் நாள் செய்ய கிடைக்கல. சிரப் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்தேன். பட் குலாப் ஜாமுன் பார்த்தீங்கன்னா பெருநாள் அன்னைக்கு காலை சாப்பாடெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் செஞ்சுருந்தேன். அண்ட் ஸ்பெஷலாக இந்த குலாப் ஜாமுன் பற்றி சொல்லணும் அப்படின்னா என் சேனலில் அப்லோட் பண்ணியிருந்த குலாப் ஜாமுன் ரெசிபியை நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இன்றைக்கு வரைக்குமே இந்த குலாப் ஜாமுனுக்கு நல்ல காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுப்பீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த வீடியோவை பார்த்துட்டு செஞ்சு நிறைய பேர் ஃபீட்பேக் அனுப்பியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி இன்னுமே இந்த குலாப் ஜாமுன் ரெசிபியை ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக நம்மளோட சேனலில் இந்த ரெசிபி வீடியோ இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இருக்கட்டும் உங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது பொதுவாக சொல்லணும் அப்படின்னா Zahra's Day special recipe அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த முறை ஹஜ் பெருநாளைக்கு குலாப் ஜாமுன் அதே மாதிரி பேரிச்சம்பழ பலகாரமும் தான் செஞ்சிருந்தேன். இந்த பலகாரம் ரெசிபி கூட நம்ம சேனலில் இருக்கு, அதையுமே ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்பெஷலாக எங்களோட வீட்டில் சின்னவங்க 2 பேருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் அப்படின்னா குலாப் ஜாமுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, என் ஹஸ்பண்டுக்கு கூட ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் அப்படின்னா இந்த குலாப் ஜாமுனாக தான் இருக்கும்.
நோம்பு பெருநாளாக இருக்கட்டும், Haj பெருநாளாக இருக்கட்டும், எல்லாரோட வீட்லேயுமே 3 நேர சாப்பாடுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் இல்லையா? பார்த்து பார்த்து செய்வாங்க வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாருமே. ஸோ நாங்கள் இந்த முறை Haj பெருநாளை கொஞ்சம் ஸ்பெஷலாக கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வெளியில தான் சாப்பிட்டு இருந்தோம். ரொம்ப தூரமெல்லாம் போகலை, எங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழேயே புதுசாக ஒரு மந்தி ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் சாப்பிட்டு இருந்தோம். ஏன்னா எங்களோட வீட்டில் சின்னவங்க 2 பேருக்குமே இந்த மந்தி, கப்சா, அதே மாதிரி பிரியாணி எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி அரேபியன் டிஷ்ஷஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெவி மசாலா இருக்காது அண்ட் முக்கியமாக ஸ்பைஸியாக இருக்காது. ஸோ அதனாலவே அவங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அண்ட் இந்த மாதிரி Haj பெருநாளைக்கு நான் எடுத்திருந்த அபாயா பார்த்தீங்கன்னா பிளாக் அபாயா தான் 2 எடுத்திருந்தேன். அதில் ஒன்று வந்து இது மாதிரி ஸ்லீவுக்கு ஸ்டோன் வச்சிருந்த லேஸும் இதுக்கு ஒரு பெல்ட்டுமே தந்திருந்தாங்க. நான் பெருநாள் அன்றைக்கி கம்யூனிட்டி பாரில் ஷேர் பண்ணியிருப்பேன், நிறைய பேர் ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னும் ஒரு அபாயா எடுத்திருந்தேன், அது வந்து பிளாக் லேஸ் வந்த மாதிரி. இந்த vlogல பார்த்தீங்கன்னா இந்த அபாயாட ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு ஷேர் பண்ண கிடைக்கல. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அபாயா கலெக்ஷன் வீடியோவாகவே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக லஞ்சுமே முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சின்னவங்க 2 பேருமே மார்னிங்கில் இருந்து அன்றைக்கி போரிங்காக ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா லாஸ்ட்டாக நோம்பு பெருநாள் பார்த்தீங்கன்னா நிறைய கத்தாருக்கு போயிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணினாங்க இல்லையா? மைனிமாரோட சேர்ந்து மைனிமார் பிள்ளைகளோடலாம் சேர்ந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பெருநாளும் நல்ல சந்தோஷமாக நல்ல வைப்பில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி லஞ்ச் முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வெளியில் அவுட்டிங் போயிருந்தோம்.
Mubarak.
Say Eid Mubarak, everyone.
Mubarak, everybody. Eid Mubarak. Eid Mubarak.
பெருநாள் அன்னைக்கு இது மாதிரி மால்ஸில் சின்ன பிள்ளைகளுக்காக வேண்டி நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் இவங்களுக்கு அந்த பெருநாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சம்மரில் இவ்வளோ வெயில்னு பார்க்காம அவங்களுக்காக போயிருந்தோம். அண்ட் அங்கே போய் பார்த்தா தான் தெரிஞ்சிருந்தது இவங்கள மாதிரி நிறைய சின்ன பிள்ளைகள் அங்கே ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுவே நம்மளோட ஊர்லண்டா பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலேருந்து அந்த நைட் வரைக்கும் தூங்கவே மாட்டோம், அவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். ஏன்னா வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, நாம் வெளியில் போவோம், அதே மாதிரி நிறைய பேருக்கு சலாம் கொடுக்க போவோம், பார்க்குற முகம் எல்லாமே தெரிஞ்ச முகம், நிறைய பேசுவோம். அந்த பெருநாள் வந்து மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். எங்களோட ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அதுவும் ஈஸ்டர்னில் பெருநாள் பற்றி சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ வைப், ரோட்ஸே பார்த்துட்டு இருக்கலாம். ஏன்னா பைக்காக இருக்கட்டும், வாகனங்கள் எல்லாத்துலேயுமே சத்தம் போட்டு அவ்வளோ என்ஜாய் பண்ணி அந்த பெருநாளை கொண்டாடுவாங்க.
ஸோ நான் என் சொந்த ஊர் மூதூர்லேயே பெருநாள் கொண்டாடி ஆல்மோஸ்ட் 20 வருஷம் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஊரை விட்டு வந்து இப்போ 25 வருஷம் ஆகிட்டுது. ஒவ்வொரு பெருநாளைக்கும் நான் மிஸ் பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னா மூதூருக்கு போயிட்டு ஒரு நாள் பெருநாள் கொண்டாடணும் அப்படின்னு எப்போவுமே ஆசைப்படுவேன். இன்ஷால்லா இதுக்கப்புறமா அது நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
Ayat, say Eid Mubarak.
வெளிநாடுகளில் பெருநாள் எப்படி இருக்கும் அப்படின்னா எனக்கு மட்டும் இல்லை, இங்கே எல்லாருக்குமே காலையில் பள்ளிக்கு போயிட்டு வந்ததும் வெள்ளை சாப்பாடெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே தூங்கிடுவாங்க. ஏன்னா இங்கே வந்து விசிட் பண்ணுறதுக்கெல்லாம் யாருமே நமக்கு தெரிஞ்ச க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ அப்படி இல்லாட்டி க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸோ இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ மோஸ்ட்லி அநேகமாக எல்லாருக்குமே இங்கே பெருநாள் வந்து பள்ளிக்கு போயிட்டு வந்ததும் தூக்கம் தான். அதுக்கப்புறம் தான் லஞ்ச் ப்ரிப்பரேஷன்ஸ், அதே மாதிரி ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா இல்லாட்டி நைட்டில் வந்து அவுட்டிங் போயிட்டு வருவாங்க. இதுதான் இங்கே எல்லாருக்குமே ஒரு காமனான பெருநாள் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயுமே சின்ன பிள்ளைகள் வந்து பாவம், ஏன்னா அவங்க வந்து அந்த பெருநாள் வைபை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எங்களை போல் நிறைய பேரண்ட்ஸ் இது மாதிரி வெளியில் அவங்கள ப்ளே ஏரியாவுக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், அவங்க என்னெல்லாம் என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக இருப்பாங்களோ அது மாதிரி இடங்களுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ எங்களுக்குமே அப்படி தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் தான் எங்களுக்குமே அந்த பெருநாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஹஜ் பெருநாள் வந்து நாங்கள் பிளான் பண்ண மாதிரி எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சின்னவங்களையும் சந்தோஷமாக வச்சு நாங்களுமே சந்தோஷமாக கொண்டாடி இருந்தோம். அதே மாதிரி நீங்களும் உங்களோட அன்புக்குரியவங்களோட உங்களோட ஃபேமிலியோட இந்த பெருநாளை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் உங்கள் எல்லாருக்குமே இன்னும் ஒருக்கா ஈத் முபாரக். ரொம்ப நாள் கழிச்சிருந்தாலுமே எனக்கு விஷ் பண்ண கிடைக்கல, ஏன்னா இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாகி அப்லோட் பண்ணுறேன் இல்லையா? ஸோ இன்னும் ஒருக்கா உங்கள் எல்லாருக்குமே பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் நீங்களுமே ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ மக்ரிப் டைம் எல்லாமே வீட்டுக்கு போயிட்டு மக்ரிப் ஈஷா எல்லாமே தொழுதுக்கு அப்புறமா லேட் நைட் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடுமே ஒரு மாலுக்கு போய் டின்னர் சாப்பிட்டு இருந்தோம். அதுவுமே ஒரு வித்தியாசமான சந்தோஷமான ஒரு தருணமாக இருந்தது. அண்ட் எங்களை எல்லாரையும் பார்க்க சின்ன பிள்ளை எல்லாருமே சேர்ந்து அந்த பெருநாளை ரொம்ப வைபோட ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் வந்து 100K subscribers கிடைச்சிருக்குது. நீங்கள் எல்லாருமே நிறைய விஷஸ் அனுப்பியிருந்தீங்க. இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பில் இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில் இருக்கட்டும், ஈவன் யூடியூப்பில் கூட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. விஷ் பண்ணின எல்லாருக்குமே மனசால் இந்த நன்றியை உங்கள் எல்லாருக்குமே தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அதே மாதிரி அந்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த 100K subscribers கிடைக்கிற நாள் வந்து ஒரு திக் திக் நிமிடங்கள் மாதிரியே இருந்தது. அந்த வீடியோஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்ஷால்லா கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அந்த 100K கிடைக்கிற அன்னைக்கு என்ன மாதிரியான ஒரு மனநிலையில் நான், என் ஹஸ்பண்ட், பிள்ளைகள் எல்லாருமே இருந்தோம் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
ஸோ எங்களுடைய பெருநாளை இது மாதிரி தான் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி இருந்தோம். அண்ட் அதே மாதிரி நீங்களும் உங்களோட ஃபேமிலியோட இதை விட ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.